Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? வெள்ளிக்கிழமை இன்றைக்கி பூஜையெல்லாம் முடிச்சிட்ருப்பீங்க. நானும் இப்போ தான் முடித்தேன். ஏன்னா டைம் ஆகிடுச்சி. இன்றைக்கி சாயந்தரம் கோயிலுக்கு போகணும். பூஜை கொடுத்துருக்கேன். கோயிலில் எல்லாம் மாலை வாங்கிட்டு போய் கொடுக்கணும் சுவாமிக்கு. அதனால் லேட் ஆகிடும்ன்ட்டு நான் இப்போயே கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு இப்போ தான் நான் சாமி கும்பிட்டு முடித்தேன். சாயந்தரம் எனக்கு டைம் இருக்காது. விளக்கு மட்டும் வச்சுட்டு நான் கோயிலுக்கு போயிடுவேன். இப்போ வந்து என் பூஜை முடிஞ்சிருச்சு. சமையலும் என்னன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நான் ரெடி பண்ணி பூஜை பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ தான் என் பூஜை முடிஞ்சிச்சு. விளக்கு வச்சுட்டு பூஜை முடித்தேன். பாருங்கள், பிரசாதம் வந்து வெத்தலைப்பாக்கு, பழம், கற்கண்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து காலையில் டிஃபன் செய்யும் போது டிஃபன் செய்யலை, சாப்பாடே பண்ணிட்டேன். இன்றைக்கி உளுத்தங்கஞ்சி வச்சுருந்தேன். அதை ஊற வச்சுருந்த உளுத்தங்கஞ்சி கொஞ்சம் கஞ்சி வச்சுட்டு கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு 4 வடை போட்டுடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். சரிங்களா? இது ஒரு 4 வடை வரும். ஏன்னா எல்லாத்தையுமே கஞ்சி வச்சாலும் குடிக்க முடியாது, வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் கொஞ்சமாக கஞ்சி வச்சுட்டு மிச்சத்தை வடை போட்டுடலாம். இருங்க வரேன். இது வந்து பாருங்களேன், கொஞ்சமாக தான் இருக்குது. வடையாக போடலாமா இல்லை அப்படியே அப்படியே ஒரு உருண்டை உருண்டையாக கொஞ்சம் அப்படியே எடுத்து போட்டுடலாமான்னு பார்க்குறேன். கொஞ்சம் அப்படி போட்டுடலாம். ஒரு 2 வடை போட்டுடலாம். வடை வெந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம என்ன சமையல் இன்றைக்கின்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னா பாருங்கள், ஒயிட் ரைஸ், சவ் சவ் போட்டு சாம்பார். பாருங்கள், சூப்பராக இருக்கும். சவ் சவ் போட்டு சாம்பார் சுடு சாதத்தில் நல்லா நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் பொரியல், தேங்காய் துருவி போட்டு கத்திரிக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். பருப்பு ரசம் வச்சுருக்கேன். தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து உளுத்தங்கஞ்சி, காலையில் நம்ம வைக்க வச்சேன் அந்த உளுத்தங்கஞ்சி. தம்பி கொஞ்சம் குடிச்சிட்டான், மிச்சம் கொஞ்சம் இருக்குது, அதை நான் அப்புறமா குடிச்சிடுவேன். அப்புறம் உளுத்தம் வடை, வடை இல்லை, அப்படியே சும்மா ஒரு சின்ன சின்ன உருண்டை மாதிரி போட்டுட்டேன். மாவு கொஞ்சமாக இருந்துச்சு இல்லையா, வடை ஒரு 3 வடை மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி போட்டுட்டேன். இன்றைக்கி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் லஞ்சு. சாமி கும்பிட்டாச்சு, சமைச்சு முடிச்சாச்சு. நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். டிஃபன் சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, பூஜையெல்லாம் முடிச்சிட்டிங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?